ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஐந்தாவது நாமாவளி தட்சிணாமூர்த்தி ரூபிணி.
ஸ்வதந்த்ரா ஸர்வதந்த்ரேஶீ த³க்ஷிணாமூர்திரூபிணீ.
ஒரு பெரிய சாமியார், அவரை பார்க்கறதுக்கு ஒரு இளைஞன் போயிருந்தார். அவர் கொஞ்சம் துரு துருன்னு இருப்பார். இது ஒரு செவி வழி செய்தி. அந்த சாமியாரை பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்பாளுடைய அனுகிரகத்தை பூரணமாக அவர் வாங்கினவர், அவருக்கு மந்திரசத்தெல்லாம் இருக்கும், ஏதோ அற்புதங்கள்லாம் செஞ்செல்லாம் காமிக்கிறார் அவர். அப்படி போனோன்னா அந்த இளைஞன் கேட்டான், என்னப்பா எதுக்கு வந்திருக்கேன்னா, உங்களை மாதிரி நான் ஆகணும். அவருக்கு தூக்கி வாரி போட்டு, என்ன அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும், நான் என்ன செய்ய வேண்டும், உங்களை மாதிரி ஒரு புகழுடைய மனிதனாக, அற்புதங்களை செய்கிற மனிதனாக, அடுத்தவர்களின் துன்பங்களை எல்லாம் தீர்க்க ஆற்றல் உள்ள மனிதனாக நான் ஆக வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னு அவரே கேட்டார். அவர் ஒரு சாக்த உபாசகர். அவர் சொன்னார், அது ரொம்ப கஷ்டம்பா, இருந்தாலும் கஷ்டம்லாம் சொல்ல வேண்டாம், நீங்கள் சொல்லுங்கோ, அதை முடியுதா முடியலையா நான் பார்த்துக்கிறேன், எது கஷ்டம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா. சரி, அவர் சொன்னார், தேவி மகாத்மியம்னு ஒரு பெரிய ஸ்தோத்திரம் இருக்குப்பா, அதெல்லாம் நான் பாராயணம் பண்ணியிருக்கேன் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே, அதனால தான் இந்த ஆற்றல். அது எத்தனை ஸ்லோகம்? அது ஒரு எழுநூறு ஸ்லோகம் இருக்கும்பா. முடியாது முடியாது, நம்மளாலாம் அந்த அளவுக்குலாம் முடியாது. அப்புறம் வேறு ஏதாவது ஷார்ட் ரூட் வச்சுருக்கேடா? அவர் அவர் பொறுமையாக சொன்னார், நான் வந்து lalitha sahasranamam பாராயணம் பண்ணுவேன்ப்பா, பலஸ்ருதியோட பாராயணம் பண்ணுவேன், அது பண்ணாலும் அதெல்லாம் முடியாது சார், அதெல்லாம் முடியாது. இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் நம்மளால் பாராயணம் பண்ண. அது எனக்கு வேறு வடமொழி வேறு தெரியாது, அதனால் கொஞ்சம் ஏற்ற இறக்கம்லாம் இருக்கும்.
சரி, அப்புறம் வந்து நீங்கள் டெய்லி அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். அம்பாளுக்காக ஞானம் இருந்து அம்பாளுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா எப்படி வேணாலும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாள். அதனால் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தரிசனம்னா காலம்புரை மத்தியானம் நீங்கள் சுவாமியை போய் பார்த்துட்டு வரணும். அதெல்லாம் கொஞ்சம் சாத்தியம் இல்லை நமக்கு. ஏன்னா நான் சின்ன பையன், எனக்கு வேலையெல்லாம் அதிகமாக இருக்குது, ஆசையெல்லாம் அதிகமாக இருக்குது, அந்த பக்குவமெல்லாம் எனக்கு இல்லை. சிறப்பாக வீட்லேயே பூஜை பண்ணுங்க. வீட்டில் பூஜை பண்ணலாம், இருந்தாலும் ஒரு பெரிய அளவுக்கு என்னால் மனதை ஒருமித்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு பூஜை முறைகளெல்லாம் கற்றுண்டு பண்ணுற அளவுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்லை. ஷார்ட்டாக சொல்லுங்க, சிம்பிளாக சொல்லுங்க, உங்களை மாதிரி நான் வந்து அது மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னார், ஓம் தட்சிணாமூர்த்தி ரூபிணி நமஹா அப்படின்னு இந்த நாமாவளி சொல்லு, நீ என்ன மாதிரி வந்துடலாம் அப்படின்னு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நாமாவளி சகஸ்ர நாமாவளி செய்யாத அற்புதத்தை இந்த ஒரு நாமாவளி செய்யும். எல்லா நாமாவளியுமே லலிதா சகஸ்ரநாமத்தில் அற்புதம், அது வேற விஷயம். ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, தட்சிணம்னா தெற்குன்னு அர்த்தம். பொதுவாக தட்சிண திக்பதின்னு யமனை சொல்கிற வழக்கம். இந்த காலத்தை யாராலையும் ஜெயிக்க முடியாது, ஆ அம்பாள் ஜெயிச்சிருவான். ஆளுகைக்கு அந்தகன்பால் மீளுகைக்கு உந்தன் விழியின் கடை உண்டு. பரமசிவன் தான் காலால் உதைக்கணும், லிங்கத்தை எல்லாம் வெடித்து வந்து காலாலையெல்லாம் உதைக்கணும் அவனை. ஆனால் அபிராமி வந்து பார்த்தாலே போகிறோம், அந்தகன் என்னப்பா அங்கே ஒரு தகராறாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்தாலே அந்த இடத்துல யமன் வரமாட்டான். அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவன். அதனால் தட்சிணம்னா ஆற்றல்னு அர்த்தம், தெற்குன்னு ஒரு அர்த்தம். அடுத்தது ஆற்றல் உடையவள் அப்படின்னு. அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி அப்படின்னா குரு சுரூபம். அது ஏன் குருவுக்கு ஆற்றலுடைய மூர்த்தின்னு பேர் வச்சாங்க? மூர்த்தின்னா வடிவம், தட்சிணாமூர்த்தி அப்படின்னா குருவை குறிக்கும் சைவத்தில். சாக்தத்துலேயும் அதே தான், தட்சிணாமூர்த்தினா குருமூர்த்தி தான். அப்போ குருமூர்த்தி அப்படின்னா உபதேசம் பண்ணுறவர் அப்படின்னு பேர் வச்சிருக்க வேண்டியதானே. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த குரு அப்படிங்கிறவர் எந்த தத்துவத்தை சொல்றார் அப்படின்னா, நம்ம உத்து கவனிச்சோம்னா இதை வந்து ஒரு சிற்பிக்கிட்ட கேட்கணும் நம்ம. அதில் வந்து கல்யாண கோலத்தில் பார்வதி பரமசிவன், நடுப்புற தாரவாத்து கொடுக்கறதுக்கு விஷ்ணு, மூணு பேரும் இருக்கா. இந்த மீனாட்சி கல்யாணத்துல எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த விக்கிரகத்தில் போட்டிருப்பா. அதை விட கொஞ்சம் நெருக்கமாக வந்தால், இப்போ தனித்தனியாக நிற்கிறா எல்லாரும், அதை விட கொஞ்சம் நெருக்கமாக இருந்தால் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, இது பிரித்து உபாசனை பண்ணுறது. ஆண் பாதி பெண் பாதியாக பார்க்கலாம் சிவனை சக்தி அர்த்தநாரீஸ்வரரா. அங்கே கல்யாண கோலத்தில் இருக்கா, ரெண்டு பேரும் தனியாக, இடையில மகாவிஷ்ணு இருக்கார். அதுக்கடுத்து ஆண் பாதி பெண் பாதி இணைஞ்சிருக்கா, ஒரே வடிவம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயில்களில் சோமாஸ்கந்தர்னு ஒரு வடிவம் இருக்கும். அது சுவாமி இருக்கும், அம்பாள் இருக்கும், நடுப்புற ஸ்கந்தர் இருப்பார். புள்ளக்குட்டிக்காரன்னு அந்த சாமிக்கு பேர். குட்டி அப்படின்னா குழந்தை, சிறு வடிவம், பாலான்னு அர்த்தம் உமாதேவிக்கு. குழந்தை அப்படின்னா ஸ்கந்த பெருமானை குறிக்கும். சக அப்படின்னா அவன், சக வை ரசகா வேதத்தில் அதெல்லாம் நிறையா சொல்லியிருக்கு. அந்த விஷயத்துக்கு போக வேண்டாம், இப்போ நம்ம புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ அம்பாள் வந்து ஒன்றாய் இருக்கிறாள், வேறாய் இருக்கிறாள், உடனாக இருக்கிறாள். யார் கூட? சிவபெருமான் கூட. இந்த ஒன்றாய் இருக்கிற வடிவம்தான் அர்த்தநாரியனுடைய வடிவம். வேறாய் இருக்கிற வடிவம்தான் இடையில மகாவிஷ்ணு நிற்கிறார், கல்யாணம் பண்ணிக்கிறார், அதனால தனித்தனியாக நிற்கிறார், வேறாய். ஒன்றாய் வேற. உடனாய் இருக்கிற வடிவம் குழந்தை, கல்யாணம் பண்ணி குழந்தையோட இருக்கா, சேர்ந்து இருக்கா, உடனாய் இருக்கிற வடிவம். அந்த மாதிரி அம்பாளை தியானம் பண்ற ஒரு வழக்கம். இதே விஷயம் அம்பாளை உள்ளுக்கும் வெளியிலையுமா தியானம் பண்ற வழக்கம் இருக்கு. அம்பாளை உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ள தியானம் பண்றது, அம்பாளை வெளியில உருவம் வச்சு தியானம் பண்றது. இப்ப இந்த மூர்த்தி தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறவர் அம்பாளுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் என்ன சம்பந்தம்? தட்சிணாமூர்த்தி ரூபிணின்னு அம்பாளுக்கு சொல்றான்னா, தட்சிணாமூர்த்தி சொரூபத்தை நீங்க எல்லா சிவன் கோயில்கள்லையும் பார்க்கலாம். அதுல எந்த விதமான சக்தியினுடைய அம்சம் எதுவுமே இருக்காது. இப்போ சக்தின்னா அதுக்கு பின்னாடி ஒரு அம்பாளாவது பக்கத்துலயாவது இருக்கணும்ல. இப்போ நடராஜர்னா பக்கத்தில் சிவகாம சுந்தரி நிற்கிறா, அம்பாளாவது இருக்கா. சிவன்னா பக்கத்தில் அரசையில மாதிரி ஒரு வடிவத்தை போட்டு இது அம்பாளுடைய சின்னம் அப்படின்னாவது சொல்றா. அப்போ ஏதோ ஒரு வடிவம் இருக்கும். தட்சிணாமூர்த்தி முழுக்க முழுக்க ஆண் வடிவம், புருஷாகாரம், எவ்வனாகாரம், ரொம்ப எவ்வனமா இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த மூர்த்தி அம்பாள் எங்க வந்தாங்க, எங்க இருக்கா அப்படின்னா தட்சிணாமூர்த்தி மனது உள்ளுக்குள்ள அம்பாளை தியானம் பண்றார். தட்சிணாமூர்த்தி உள்ளுக்குள்ள.
அதே சமயத்தில் வெளியில தியானம் பண்ற மூர்த்தின்னு தனியா இருக்கு. இப்ப நம்ம இந்த நாமாவளியை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற வடிவத்துக்குள்ள அம்பல அந்தர்கத பராசக்தி, அந்தர்க குருவனுடைய விக்கிரகம் சொல்லும்போது அந்தர்கத புஜத்வயம், அந்தர்கத லலாடாட்சம், மறைக்கப்பட்ட கண், உள்ளே இருக்கக்கூடிய சக்தி, பேராற்றல், அப்படி உள்ளுக்குள்ளேயே அம்பாளை வந்து உள்ளுக்குள்ளேயே ஒடுக்கின்றுவார். அந்த வடிவம் தான் தட்சிணாமூர்த்தி வடிவம். அப்போ தட்சிணாமூர்த்தி அம்பாளை தியானம் பண்ணிட்டு இருக்கிறதுனால உள்ளுக்குள்ள தியானம். அதே மாதிரி மாங்காட்டில் பார்த்தீங்கன்னா தவக்கோல காமாட்சின்னு சொல்லுவாள், பத்மாசனத்தில் இருக்க மாதிரியும் காமாட்சின்னு சொல்லுவா. உள்ளுக்குள்ளே சிவன் இருக்கார். இங்கே அம்பாள் வடிவத்துக்குள்ள சிவம், இங்கே தட்சிணாமூர்த்தி வடிவத்துக்குள்ள அம்பாள். அப்படி தட்சிணாமூர்த்தி வடிவத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அம்பாள், இப்போ ஒத்த காலில் அம்பாள் தபஸ் பண்ற மாதிரி போட்டிருக்கோம் பஞ்சாக்னி மத்தியில, தவளே அப்படிம்பார் அபிராமி பட்டர். அது உள்ள அப்படியே சிவனை கும்பிடுறது. அப்போ சிவனுக்குள்ள சக்தி இருந்தால், சக்திக்குள்ள சிவனுக்கு இருந்தா சிவன் இருக்கா மாதிரி தியானம் பண்ணணும் அப்படின்னா காமாட்சி, சிவனுக்குள்ள சக்தி இருக்கா மாதிரி இருந்தால் தட்சிணாமூர்த்தி. என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவர் ஞானத்தை கொடுப்பா, அவ போகத்தை கொடுப்பா. அதுதான் சிறப்பு. தட்சிணாமூர்த்தி ரூபிணியாக நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா இது ஞானமூர்த்தி, மந்திர சித்தியை கொடுக்கும், குரு வடிவத்தில் வரும். அதே அம்பாள் மனதுக்குள்ள சிவனை தியானம் பண்றா, சமஸ்த போகத்தையும் கொடுக்கும். போகம்ங்கிறது என்ன? மனைவி, மக்கள், வீடு, வாசல், சொத்து, இப்போ நம்ம எதை ஆசைப்படுறோமோ அத்தனையும் அவ்வளதையும் தரவல்ல வடிவம். அதில் இது வந்து ஞானத்தையும் மோட்சத்தையும் மந்திர சித்தியையும் தரக்கூடிய வடிவம். இந்த மந்திரத்தை பொதுவாக எல்லாருமே நம்ம பஞ்சதசாட்சரி தீட்சை எடுத்துப்போம், மந்திரங்கள்லாம் சொல்லுவோம், ஆனால் சுவாமியே வராது. அந்த மாதிரி வராதவா இந்த நாமாவளியை கும்பிட்டால் அவளுக்கு அந்த அடையாளம் காமிச்சு ஒரு சரியான குரு ஏற்பட்டு ஒரு மிக உயர்ந்த தடங்களை நீக்கி அம்பாளுடைய அருளை பிரத்யக்ஷமாக நமக்கு அனுபவப்படுத்தி தருவார் இந்த தட்சிணாமூர்த்தி ரூபிணி. மந்திர சித்தி தரக்கூடிய மூர்த்தி. அதை சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.